ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பட்டியலாம் பார்க்க போகிறோன்னா, கொசுத்தேனி கூடுகளை வந்து எறும்புகள் வந்து ஏறி ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிரான்ஸ்பரன்ட் ஷீட் வச்சுருந்தோம்ல தேனி பெட்டிகள் மேலே, அதுக்கும் இந்த பலகைக்கு நடுவில் இருக்கிற கேஃபில் எறும்புகள் ஏறி அதை ஆக்கிரமிப்பு பண்ணி கொஞ்சம் அது குடும்பத்தை உருவாக்கிருச்சாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு இதை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தப்போ தான் பெரிய அதிர்ச்சி, எறும்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதை அப்படியே கொஞ்சம் வாயால் ஊதி விட்டு அந்த மேல் முடியை தூக்கி கீழே போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா கொசுத்தேனி பெட்டிகள் வச்சுருந்தீங்கன்னா மழை டைமுங்களில் வந்து முக்கியமாக இந்த மாதிரி போய்ட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் டைம் அந்த மாதிரி டைமெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போய் செக் பண்ணிகிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வா வீக்லி ஒன்ஸ், அப்படி இல்லைனா டைம் கிடைக்கலனா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம், ஓ இல்லையா மாதத்துக்கு ஒரு டைமாச்சும் போய் பாருங்கள் பெட்டிகளை கொஞ்சம். அப்போ தான் அது என்ன நிலவரத்தில் இருக்குது, பெட்டி கீழே விழுந்து போயிருக்கா, இல்லை அதை வேறு ஏதாச்சும் அதை ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பெட்டியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்காணிச்சிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, சும்மா அது கிட்டே போய் பாருங்கள். அது ஓப்பன் பண்ணி பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் விட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு கண்ணோட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும் பெட்டி பக்கத்தில். நம்மளுக்கு அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்க தேவையில்ல, தூரத்தில் இருந்தாச்சும் ஒரு டைம் பார்த்துக்குங்க பெட்டியை. அப்போ தான் அது என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துறப்போ இந்த மாதிரி எறும்புகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா அந்த சிலந்தி வலை இருக்குல்ல, அதுவும் வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து அப்புறப்படுத்திடுங்க. பெட்டிகளை வந்து இந்த மாதிரி சின்னதாக ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப உள்ளெல்லாம் வந்து எதுவும் எறும்புகள்லாம் போக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த பிசின் வச்சு ஸ்ட்ரக்சர் எல்லாம் சுற்றி ஒட்டிட்டதுனால எறும்புகள் வந்து உள்ளெல்லாம் எதுவுமே போக்கணும், மேலே மட்டும்தான் அது தங்கி இருந்திருக்கு. நானும் பயந்துக்கிட்டு உள்ளே பார்த்தேன், உள்ளே எந்த ஒரு சின்ன எறும்பு கூட இல்லை, மேலே மட்டும்தான் அவ்வளோ எறும்புகள் இருந்திருக்கு. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக மகரந்த தூள் வச்சுருக்கு, தேன் வந்து இதில் கம்மியாக தான் வச்சுருக்கு, முட்டைகளுமே நல்லா வச்சுருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தேவையில்லாமல் அதை டிஸ்டர்ப் பண்ணுறது தான். இப்போ வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம தலையில் வந்து பீ வெயில் போடல, கண் மூக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண வீடியோ எடுக்கக்கூடாது நம்மளது கொசு தேனீக்கள். அதனால் இப்போ தான் வந்து இதில் கட்டிகிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு ஃபுல்லாக இன்னொரு பக்கத்தில் ஒரு பெட்டி இருக்குல்ல, டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு ஃபுல்லாக கட்டிருச்சு அந்த பிசினை. நம்ம உள்ளே வந்து பார்க்கவே முடியல, பார்க்கணுன்னா டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டு எடுத்துகிட்டு தான் பார்க்கணும். அந்த மாதிரி அது ஃபுல்லாகவே கட்டி வச்சிருச்சு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆகிருக்கு. தேனீக்களுமே வந்து முட்டைலாம் நிறைய வச்சுருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா தேன் ஒன்றும் வைக்க காணோம், இது தான் வச்சுருக்கு, மகரந்த தூள் தான். அதுக்கப்புறம் நம்ம மேல் மூடி எடுத்து அதை மூடி விட்டு இந்த பானைகள் வந்து இங்கே தொங்க விட்டு வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் வந்து கூட்டம் அதிகமாகி பிரியிற சமயத்தில் வேறு எங்கேயும் பிரிஞ்சு போயிடக்கூடாது, நம்ம இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்துலேயே நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுத்துட்டிங்கன்னா கொசு தேனி வந்து அதுலேயும் கூடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து பக்கத்துலேயே இதை வந்து அமைச்சு வச்சுருக்கேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா பெட்டி வச்சுருக்க இடத்துங்களில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவும் ஒரு பெட்டி சும்மா ஏதாச்சும் ஒரு பானையிலையாச்சும் ஓட்டை போட்டு கட்டி வைங்க. அதில் கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ஆனால் ஒன் இயராக பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது நடந்ததில்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொல்கிறாங்களே மற்றவங்க, அவங்களுக்கு அனுபவத்தில் தான் சொல்லுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு செட் ஆகுதா இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்ல நினச்சிது. முடிஞ்ச அளவுக்கு பெட்டிகளை போய் கண்காணிங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில்.